தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் மதுரை மாவட்ட கலந்தாய்வு கூட்டம். தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் மதுரை மாவட்ட கலந்தாய்வு கூட்டமானது மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில்
இருபத்தி நான்கு ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து
வியாழக்கிழமை நடைபெற்றது. ஆணையத் தலைவர் மாண்புமிகு அருட்தந்தை சோஜோ அருண் சேசா அவர்கள் தலைமையேற்று சிறுபான்மையினரின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கோரிக்கைகளில் குறிப்பாக கல்லறை மற்றும் கபஸ்தான் நிலம் சம்பந்தமான பிரச்சினை, ஜெப கூடாரம் அமைக்க தடையில்லா சான்றிதழ் வேண்டி, மாயன இடத்தை ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து பாதுகாக்க உத்தரவு, பட்டா பெயர் மாற்ற பிரச்சினை, தந்தையை இழந்த இஸ்லாமிய பெண்ணுக்கு கல்விக் கடன், சுகாதாரமற்று இருக்கும் சிறுபான்மையினர் கல்வி நிறுவனம் மற்றும் பகுதிகளை சீரமைப்பு, பாத்திமா கல்லூரிக்கு புதிய கட்டட அனுமதி மற்றும் மகளிர் சிறப்பு பேருந்து வசதி ஏற்படுத்தி தர அறிவுறுத்தியது போன்ற எண்பது சதவீதம் கோரிக்கைகளை ஆய்வுக் கூட்டத்திலேயே அரசு அதிகாரிகளின் உதவியோடு உடனடி தீர்வுகள் கண்டது சிறுபான்மையின மக்கள் மத்தியில் புதிய நம்பிக்கை மறுமலர்ச்சியை வர செய்தது. பின் செய்தியாளர் சந்திப்பில் ஆணையத் தலைவர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பு மற்றும் நலத்திட்டங்கள் வழங்குவதில் ஆர்வமாகவும் அக்கறையுடன் இருந்து வருவதாக கூறினார். மேலும் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்தார்.